வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 2/8/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உன் எண்ணத்தின் நிலையை அறிந்து கொண்டால் நீ உன்னை அறிந்து கொண்டாய் என்பதுதான் பொருள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போது எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். என்பதுன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி. எண்ணமே இல்லையெனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல, எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும் எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. தெய்வ புலவர் சொல்லும் போது எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய இயக்கச் சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்று சுவாமிஜி நமக்கு எண்ணத்தை பற்றிய விளக்கங்கள் கொடுப்பாங்க. நம்முடைய மனம் என்பது பகவத்கீதை, பைபிள், குரான் மாறி, ஆதிசங்கரர் அத்வைதம் மாறி, புத்தர் ஆராய்ச்சி நெறி மாறி. எண்ணம் என்பது அதிலிருந்து அவ்வப்போது ஏற்படக்கூடிய ஒவ்வொரு உணர்வு மூலமாக வரக்கூடிய அந்த எண்ணங்கள் தான் எண்ணம் என்பது. ஒவ்வொரு தனி மனிதனும் எண்ண தூய்மை என்பது முக்கியம். எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு வாழ பழகி கொண்டாங்க என்று சொல்லி சொன்னா பேராசை இருக்காது. ஆசை சீரமைக்க வேண்டிய அந்த தற்சோதனை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இருக்காது. ஆசை தடை வரும்போதுதான் கோபமாக சினம் வருது. சினம் தவிர்த்தல் என்ற அந்த பயிற்சியும் தற்சோதனை பயிற்சியும் தேவையில்லை. சினம் செல்லாத இடத்து எல்லை கட்டி கொண்டிருக்கக்கூடியது வஞ்சம். நமக்கு மன கவலையாக உருவாகிறது. கவலை உடைத்தல் என்ற தற்சோதனையும் தேவையில்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு வாழ பழகி கொண்டாலே அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். எந்த விதமான ஒரு பேராசை இருக்காது, சினம் இருக்காது, கவலை இருக்காது. நான் யார் என்ற அந்த உணர்வோடு நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். சாக்ரடீஸ் சொல்லுவாங்க, உன்னையே நீ அறிவாய்.
நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற அந்த களங்கங்களை நாம நீக்கிக் கொண்டு வாழும்போது அந்த தெய்வீக தன்மை ஒவ்வொரு தனி மனிதனும் பெறலாம். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் 6 அடிப்படையில தான் எண்ணங்கள் தோன்றும். அவை என்னன்னா தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில தான் எண்ணங்கள் தோன்றுகிறது. நமக்கு தேவைகள் என்பது பாத்தீங்கன்னா வாழ்க்கை தத்துவத்துல சாமிஜி சொல்றாங்க, 3 தேவைகள். 3 பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். அதே போல தெய்வீகம் என்று சொல்லி சொன்னா நம் உடலால, அறிவாட்சி தரத்தால, நம்முடைய பொருளாதாரத்தால அவ்வப்போது நாம மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் தெய்வீக வாழ்க்கை. தேவை தெய்வீகம். இப்போ தேவையை பற்றி சுருக்கமாக பார்ப்போங்க. நமக்கு பசி ஏற்படுது, அப்போ உணவு சாப்பிட்றோம். அளவா சாப்பிட்டா அது நிறைவான 7 தாதுக்களை, ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற அந்த 7 தாதுக்களாக பிரித்து நமக்கு தேவையான அந்த எனர்ஜியை கொடுக்குது. தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணீர் பருகிறோம். தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நாம நம்முடைய உடை, நம்முடைய இந்த பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா, உணவு முறை மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அது நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை சிறப்பையும் கொடுக்கும். உடல் கழிவு 14 கழிவுகள் இந்த உடல்ல சாமிஜி சொல்லுவாங்க. தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிடும் பசை, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், அபான வாய்வு, நுவல் சுவாசம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த 14 அளவுமுறை காக்கணும். அளவுமுறை மீறக்கூடாது, மாறக்கூடாது, முரணாக அனுபவிக்கக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. நாம அளவு முறையோடு நாம வாடும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.